பேங்க் நிஃப்டி மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து 21,665ல இருக்கு அண்ட் 76 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ். அண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 47,761ல க்ளோஸ் ஆயிருக்கு, which is like 472 points வந்து நெகட்டிவ். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து ஒரு நெகட்டிவ்னஸ் பார்க்குறேன். அண்ட் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 5 மினிட் சார்ட்ல எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ஸோ 5 மினிட் சார்ட்ல எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு, ஸோ அதில் வந்து இன்டர்மீடியட்டை ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ நிஃப்டி வந்து நேற்று, அதாவது டியூஸ்டே அன்னைக்கு நார்மலாக ஓப்பன் ஆயிட்டு அரவுண்ட் 21,756 இந்த லெவலில் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. From there it has slowly come down. Okay, so morning ஓப்பனிங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ்ல தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அங்கிருந்து ஸ்லோவாக நெகட்டிவ், அங்கிருந்து கட கட கடன்னு இறங்கி அடுத்த level which is normal natural number which is 21,683 அந்த லெவலை தாண்டி திருப்பியும் அதுக்கு அடுத்த ஒரு intermediate number which is 21,604 609 அந்த லெவலை தாண்டி கீழேயும் போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ காலையிலே நமக்கு வந்து ஒரு ட்ரேட் கொடுத்துருச்சு அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஸோ ஃப்ரம் தேர் வந்து ஒரு ஸ்மால் புல் பேக், அந்த புல் பேக் வந்து திருப்பியும் நம்ம நார்மல் 21683 அந்த லெவலில் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆயிட்டு மார்க்கெட் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ டெய்லி சார்ட்ல எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து லைக் 21,683க்கு மேலே சஸ்டெயின் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது, but it's not happening. Okay, so இன்னைக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறமா then we will decide. Anyway, on a larger perspective, so இந்த லோ இருக்கு இல்லையா, which is like இந்த 21,100 or 170 or 200 அந்த லெவலை வந்து பிரேக் ஆகணும். Only then there is a bearishness இந்த மார்க்கெட் அப்படின்னு நான் சொல்ல முடியும். அது வரைக்கும் இல்லை. ஏன்னா இந்த லெவலை உடையணும். இந்த லெவல் which is இது வந்து ரீசன்ட் லோ அப்படின்றத நான் இந்த லெவலை சொல்லுவேன். இந்த ரீசன்ட் லோ உடையட்டும், then we will decide. As of till then அது வந்து ஒரு நெகட்டிவ்னஸ் இருக்கு அப்படிங்கிறது யாராலுமே ஐ மீன் சொல்ல முடியாது. ஆன் the other hand bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டியும் வந்து ஓரளவுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு டைட் ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பெரிய ஸ்விங்ஸ் இல்லை அப்படின்னாலும் it keeps trading. Okay, on the other hand நம்மளோட எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 70 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. மணி இப்போ 7:45. ஓகே, ஸோ நமக்கும் வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பனிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு 5 மினிட்ஸ்லேயும் வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பனிங் இருக்கணும் அப்படிங்கிறது தான் லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ட்ரேட்ல எனக்கு தெரியுது, நேத்தோட லாஸ்ட் 15 மினிட்ஸ் ட்ரேட்ல. மீன்வைல் கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்கல. கோல்டு அதே இடத்துல தான் இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஸ்டெடி, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா அதே இடத்துல தான் இருக்கு. பட் ஒரு அப்சைட் ரன் அப் மேபி இருக்கலாம் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டட். க்ரூடை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, க்ரூடோ எதுவும் நடக்கல. ஸோ க்ரூட் அதே இடத்துல தான் இருக்கு, which is 5943 அந்த லெவலில் தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சில்வரை பொறுத்த வரைக்கும் there is no change, it is very flat. Okay, Dow US மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி நெகட்டிவ். ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கு. அண்ட் அதர் மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவுமே ரொம்ப மிக்ஸ்டாக இருக்கு, இல்லைன்னா ரொம்ப ஃப்ளாட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா ஸ்லைட்லி நெகட்டிவ். ஸோ ஓவராலாக இந்த மூணு மார்க்கெட்ஸும் கம்பேர் பண்ணும்போது எஸ்ஜெக்ஸ் நிஃப்டி வந்து அரௌண்ட் 50-60 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர்ல எதனா சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. அதே 83 அபோவ் 83க்கு மேலே தான் சஸ்டைன் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்தியன் கவர்மெண்ட் பாண்ட் ஈல்டும் வந்து திருப்பி 7.2க்கு மேலே போக ஆரம்பிச்சிச்சு. பாஸ்ட் ஒன் வீக்காக வந்து 7.2க்கு கீழே ட்ரேட் ஆயிட்டு இருந்தது, இப்போ 7.2க்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மீன்வைல் செக்டரல் இண்டிசஸ்ல என்னென்னலாம் இருக்கு, அப்படி என்னென்னலாம் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்றத பார்ப்போம். முதல்ல அப்சைட், முதல்ல வந்து ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு புது பிரேக் அவுட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு நியூ ஹை, ஒரு புது பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து எதனா நெகட்டிவ்னஸ் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஸோ இதோட டார்கெட் எங்க போகும் அப்படிங்கறத வேணா நம்ம ஒரு மாதிரியா நம்ம பிளான் பண்ணலாம். ஸோ இந்த டார்கெட் which is 17,476 வரைக்கும், 17,470 வரைக்கும் இது மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. And pharma is already on the run up. On the other hand IT, pharma, gold இது மூணுமே வந்து ஆனந்த் சாரோட favourite list as of now. அதே மாதிரி ஃபார்மா போனதுனால ஹெல்த் கேரும் வந்து மேலே போயிருக்கு. ஸோ ஹெல்த் கேரோட இண்டெக்ஸும் கொஞ்சம் அழகா மேலே போயிட்டு இருக்கு. On the other hand natural நம்பரை ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு sector. And oil and gas கொஞ்சம் மற்றதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆயில் அண்ட் கேஸ், மீடியா இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து தான் இருந்திருக்கு. நெகட்டிவ்ல பெருசா நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ மட்டும்தான் பெருசா நெகட்டிவ் ஆயிருக்கு, which is 1.3%. ஸ்லைட்டா தலையை திருப்பி இருக்க மாதிரி இருக்கு. பட் ஸ்டில் நான் வந்து இதை நெகட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன். Why? Because இந்த லோ உடையட்டும், then we will decide it is negative, trend மாறிடுச்சு, அதெல்லாம் நம்ம பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டில் ஆன் கார்ட்ஸ் தான். Okay, on the other hand Anand சரோட list of ஸ்டாக்ஸ்ல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஆனந்த் சரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ்ல வந்து ஃபெடரல் பேங்க் ஒரு நெகட்டிவ், அரௌண்ட் 3% வந்து நெகட்டிவ். என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஃபெடரல் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ்னஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நோ, ஆஸ் ஆஃப் நோ நெகட்டிவ்னஸ்லாம் எதுவும் கிடையாது. It is well well above 150. So 150 உடையட்டும், then we will decide whether it is negative or not. அது வரைக்கும் நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து எம்என்டம். எம்என்டம் பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் நம்ம பேசினோம் இந்த 1700க்கு மேல சஸ்டெயின் ஆச்சுன்னு நல்லா இருக்கும் அப்படின்னு, பட் நடக்கல. ஸோ ஹையர் லெவல்ஸ்ல ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ரன் அப் இருக்கோ அந்த மாதிரி டைம்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். அந்த குழப்பமான ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொல்லுவேன் நான் அதை. ஒரு ப்ராப்பரா ப்ராஃபிட் புக் பண்ணாம ஏத்தி ஏத்தி அடிப்பாங்க. அதுதான் வந்து இதுல இருக்கிற ஒரு கொஞ்சம் ஏறும், திருப்பியும் ப்ராஃபிட் புக்கிங் ஆகும், திருப்பி ஏறும், திருப்பி ப்ராஃபிட் புக்கிங் ஆகும். இந்த மாதிரி தான் நடக்கிற ஒரு ஸ்டாக்கு. ஸோ சஸ்டைன் ஆகட்டும், பார்ப்போம். அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட். அதுவுமே வந்து நேற்று இறங்கியிருக்கான்னு கேட்டிங்கன்னா அரௌண்ட் 2% கிட்ட இறங்கியிருக்கு. But still it is above 86 அப்படிங்கிறதுனால I will hold. Okay, அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க். ஐசிஐசிஐ பேங்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டா நம்மளோட நேச்சுரல் நம்பர்ல இருந்து அது டவுன் சைட்ல கீழே வந்திருக்கு. நமக்கு இப்போதைக்கு வந்து இந்த natural number which is what is that 975, 975ல இருந்து ஒரு டேர்ன் இருக்கலாம் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டட். விப்ரோவை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, it is between the range தான். அதனால ஒன்றும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். மணப்புரம் வாங்கு வாங்குன்னு சொல்றாரு, ஆனா 1.5% இறங்கி இருக்கு. என்னன்னு பார்ப்போம். ஓகே, மணப்புரம் 1.5% இறங்குனதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. Why? Because ஒரு நேச்சுரல் நம்பர் 175ல இருக்கு. அந்த இடத்துல நம்ம இங்கிருந்தெல்லாம் ட்ராக் பண்ணிட்டே வரோம். அரௌண்ட் 127ல இருந்து it has move to 175, 175க்கு move ஆயிடுச்சு. இந்த 175 கம்ஃபர்டபுளா தாண்டணும். ஒன்லி then வந்து நமக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ரன் அப் இருக்கும் மேல. 175 is very important for Manappuram. So அப்போ கீழே வந்தா வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் 150 கிட்ட வந்ததுன்னா நான் கம்ஃபர்டபுளா வாங்குவேன். பட் அதுக்காக நான் வாங்காம இருக்க மாட்டேன். ஸ்லோவா 1 2 3 4ன்னு வாங்கிட்டே இருப்பேன். 150 வரும்போது I will கொஞ்சம் பல்கா வாங்குறதுக்கு பிளான் பண்ணுவோம். அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கு. பட் ஐடிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வந்து which is natural நம்பருக்கு மேல இருக்கு, அதனால அது உடையட்டும், then we will design நம்ம பேசணும். ஐடிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் நம்பருக்கு கீழே தான் இருக்கு. இன்னும் கம்ஃபர்டபுளா அதுக்கு மேல தாண்டல, தாண்டி ஒரு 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 புல்லிஷ்னஸ் வரல. ஓகே, ஒரு பையிங் வரல. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் it has to cross above this 127. பார்ப்போம், 127 தாண்டினதுக்கு அப்புறம் will decide. Next வந்து டெக் மஹேந்திரா. டெக் மஹேந்திரா ஒரு 1.5% இறங்கி இருக்கு. But still it is on இந்த என்ன சொல்றது அந்த ரேஞ்ச்குள்ள தான் இருக்கு. அதனால ஒன்றும் ஒரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க். எஸ், இண்டஸ்இண்ட் பேங்கோட பியூட்டி என்ன அப்படின்னா எக்ஸாக்டா நமக்கு இந்த particular number which is 1620 அதுல இருந்து it has turned. Okay, so எக்ஸாக்டா இந்த லெவல் இந்த இடத்துல ஒரு ரெஸ்பான்ஸ், இந்த இடத்துல ஒரு ரெஸ்பான்ஸ், இங்க இங்க எல்லா இடத்துலயும் ரெஸ்பான்ஸ் கரெக்டா தான் கொடுத்துருக்கு. இங்க ஈவன் இந்த இடத்துல இந்த பார்ல கூட நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. ஓகே, அடுத்தது கர்நாடகா பேங்க். கர்நாடகா பேங்கை பொறுத்த வரைக்கும் 230, 231, 232 லெவல்ஸை நல்லாவே சஸ்டெயின் பண்ணுது. So probably it should go up அப்படின்னு தோணுது எனக்கு, பார்ப்போம். அண்ட் Okay, fine. அடுத்தது வேற எந்த ஸ்டாக்ஸ் இறங்கி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பெருசா வேற எதுவும் இல்லை. மீன்வைல் எந்த ஸ்டாக்ஸ் ஏறினதுன்றதை பார்த்துருவோம். பயோகான். ஓகே, அதாவது எந்த ஸ்டாக்கும் ஏறாத போது இந்த பயோகான் ஏறி நம்மள வற்புறுத்துது. ஓகே, என்ன பண்றோம்னு பார்க்கலாம். ஆனால் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் பயோகான்ல இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பாசிட்டிவ் நியூஸஸ் இருக்கு. ஓகே, ஸோ எனக்கு என்னமோ இந்த லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல ஏற்கனவே நம்ம போன வாரத்துல பேசணும், அரௌண்ட் இந்த லெவல் which is 276க்கு மேல சஸ்டெயின் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு new run up maybe Anand sir கூட இந்த ஸ்டாக்கை பத்தி பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பாக்குறதுக்கு அப்படி இருக்கு, ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். Okay, fine. ஆனால் நேச்சுரல் நம்பரை அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக ரெஸ்பாண்ட் பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. Okay, I have to search for other எந்த நம்பர்ஸ்ல ரெஸ்பாண்ட் பண்ணுதுங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். ஓகே, மீன்வைல் கிளென்மார்க் ஒரு 4% ஏறி இருக்கு. கிளென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசணும், இந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டணும் அப்படின்னு சொல்லி நேற்று அது தாண்டிடுச்சு. அது that is 853 தாண்டிடுச்சு. கம்ஃபர்டபுளாக வந்து 920, it will move towards 980 வரைக்கும் மேலே போயிடும் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம். வேற என்ன அடுத்தது டிவிஸ் லேப். டிவிஸ் லேபை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 3% ஏறி இருக்கு. ஆல் ஃபார்மா, கிளென்மார்க் ஃபார்மா எல்லாமே ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆதித்யா பிர்லா கேபிட்டல், ஆதித்யா பிர்லா கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் we have to wait and watch. ஏன்னா around this level which is 150னா I will be very comfortable. Around 175னா I will keep selling. Okay, so பார்ப்போம் ஆதித்யா பிர்லால என்ன நடக்குது அடுத்தது அப்படின்னு. சூரியோதயா பேங்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னா ஸ்டில் ஆதித்யா பிர்லா மாதிரி அதுவும் ஒரு டைட் ரேஞ்ச் தான் இருக்கு. 175 தாண்டிட்டோம், then we will decide. 150 வரும்போது we will accumulate. Okay, அடுத்தது சிப்லா. சிப்லாவை பொறுத்த வரைக்கும் I feel this is a very good என்ன சொல்றது பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் எக்ஸாக்டா பிரேக் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இன்னைக்கு தான் தெரியும். பட் இந்த ஹை, இந்த ஹை, இது அப்புறமா இது, இந்த மூணு ஹையும் தாண்ட ட்ரை பண்ணிடுச்சு. ஓகே, ட்ரை பண்ணியிருக்கு அப்படின்னா அதை வந்து இன்னும் ஜூம் பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணியிருக்கு, பட் ஆனால் இன்னைக்கு we will get the confirmation. அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா it will be a flag pattern. Okay, so again இந்த ரன் அப் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து அப் சைடில் ரன் அப் இருக்கும். அந்த run up may go till this level which is 1463 வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. Okay, next pharma piece already ஏறியாச்சு. ஸ்டவ் கிராஃப்ட் 2% ஒரு நாள் இறங்குது, ஒரு நாள் ஏறுது, பார்ப்போம். பட் ஆனால் ஸ்டவ் கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் we have to learn something. Natural நம்பர்ல எந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பாருங்க. அதாவது எக்ஸாக்டா வந்து நம்மளோட natural number which is 451 அந்த லெவல்ல தாண்டி இருக்கு. ஓகே, ஸோ 451 தாண்டிடுச்சு, அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. அதுதான் அதுல இருக்க பியூட்டி. அதாவது அந்த ஸ்டாக் வந்து ஈவன் என்ன சொல்றது, ஒரு இந்த லெவலில் கூட திரும்பலாம், வேற எங்கன்னா கூட திரும்பலாம். பட் எக்ஸாக்டாக 451ல திரும்புறது தான் வந்து அதில் இருக்கிற மைன்யூட் பாயிண்ட். ஓகே, ஜைடஸ் லைஃபும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்கு. Zydus Life has given a break out அப்படின்னே சொல்லுவேன். ஒரு இது பாட்டுக்கு மேலே போயிட்டே தான் இருக்கும் ஜைடஸ் லைஃப். எனக்கு if I not wrong, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜைடஸ் லைஃப்லாம் நம்ம வந்து அரௌண்ட் 400 லெவல்ஸ் இந்த லெவல்ஸ்லலாம் நம்ம பேசினது உண்டு. இன்னைக்கு அந்த ஸ்டாக்கை வந்து 700 லெவல்ஸ்ல பார்க்கறதுங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. On the other hand doctor Reddy pharma, எல்லா ஃபார்மா ஏறிச்சு, டாக்டர் ரெட்டியும் ஏறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் இந்த ரெசிஸ்டன்ஸை டாக்டர் ரெட்டி பிரேக் பண்ணணும். இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா then it will be good. அடுத்தது டாடா கன்சியூமர்ஸ். டாடா கன்சியூமர்ஸை பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஹைலி ஹைலி வேல்யூட் ஸ்டாக்கு. பட் இது வந்து இதை ரெசிஸ்டன்ஸாக வந்து இப்போ எடுக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த which is எந்த நம்பர் 110 1104 வந்து ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக டாடா கன்சியூமர்ஸ் பார்க்குறாங்க. ஃபைன். அதர் தேன் this நம்ம வந்து காட்ரேஜ் கன்சியூமர், வோல்டாஸ், ரொம்ப நாள் ஆச்சு வோல்டாஸை பார்த்து. வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பயோகான் மாதிரி ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்ட், பயோகான் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் ஓகே. இப்போ நம்ம வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 1 2 இந்த ரெண்டு ஹையை தாண்டி அழகாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லோயர் லோஸும் இருக்கு, ஓகே சாரி ஹையர் லோஸும் இருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு நியூ பிரேக் அவுட் அப்படின்னு நான் நினைப்பேன். பட் வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் திருப்பி 916ஓ இல்லை 910ஓ இல்லை 900 அந்த லெவல்ஸுக்கு வந்ததுன்னா I will accumulate more. But ஆனால் இது வராது போல இருக்கு. இது இந்த 976லேருந்து அப்படியே மேலே போயிடுமோன்னு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, ஸோ இதுதான் வந்து இப்பத்தியோட இந்த இன்னியோட studies. Okay, so other than this நம்ம மற்ற மார்க்கெட்ஸ் எப்படி இருக்கு, ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். முக்கியமாக நிஃப்டியில் இருக்கக்கூடிய இன்டர்மீடியட் நம்பர்ஸை நோட் பண்ணிட்டு தயவு செஞ்சு அதை எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுதுங்கிறத பாருங்க. It is not that நிஃப்டியை trade பண்ணணுங்கிறது இன்டென்ஷன் கிடையாது. பட் நேச்சுரல் நம்பர்ஸை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது நிஃப்டியில் நல்லாவே கற்றுக்கலாம். அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஓகே, அப்போனா நான் எந்தெந்த நம்பர்ஸை பார்க்கணும், முதல்ல நம்பர்ஸை சொல்லுங்கள் சார் அப்படின்னீங்கன்னா, எஸ் நம்பர்ஸை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 21904, 21830, 21756, 21683, 21609, 21536, 21462. இப்போதைக்கு இந்த நம்பர்ஸ் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுவே நிறைய நம்பர்ஸ். இதில் எப்படி ரெஸ்பான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு you can start learning. Thank you.